Hi friends, welcome to Metro Story. Yes, upcoming BTS வந்து கிடச்சிருச்சு. நம்ம ஐயப்பன் சார் வந்து போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக வளகாப்பு தான். ஸோ செம்மையாக ஒரு கிராண்ட் லொக்கேஷனில் தான் பண்ணியிருக்காங்க. அது மண்டபம் மாதிரி வந்து ஏசி ஹால் எடுத்து, ஸோ வளகாப்பு நான் ரிச்சாக பண்ணணும், எல்லாருக்கும் சொல்லி பண்ணணும்னு சொல்லி தாத்தா வீட்லேயும் விஜயானந்தன் எல்லாருமே வந்து டிசைட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மூமெண்ட்டை தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்துமலர் அப்புறம் ஸ்வேதா நிற்கிறாங்க. ஸோ அதாவது யமுனா நிற்கிறாங்க. ஸோ ஐயப்பன் அவர் நிற்கிறாரு. ஸோ இவங்க மூணு பேருமே ஒரு ஸ்டில்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஃபுல் அண்ட் பேக்ரவுண்ட் வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் தான் அப்படின்றத உறுதிப்படுத்திடுச்சு. ஸோ இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனில் எந்த மாதிரி ஹாப்பியாக எண்டிங் இருக்குமா இல்லை வேறு எதனா சம்பவம் இருக்கா அப்படின்றது அப்கமிங்கில் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுறேங்க. அந்த டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்தோடனே. ஆஸ் ஆஃப் நோ இவங்க எல்லாமே, அதாவது நிவின் அதை இருக்காரா அப்படின்றது ஃபங்க்ஷனில் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Because அவர் வந்து குமரனை தேடி வந்து ஃபாரின் போயிட்டார் அப்படின்னு வந்து விஜய்க்கு மட்டும் தெரியும் இல்லையா? ஸோ ஸ்வேதாக்கு, அதாவது யமுனாவுக்கு வந்து தெரியுமா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறி. அது தெரிஞ்சு வந்து வீட்டிலலாம் பேசும்போது அவர் எங்கே, உங்கள் வீட்டுக்காரர் எங்கேன்னு கேட்பாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரி ஆன்சர் பண்ணுவாங்க, அதை வச்சு தான் பேசுகிறான் கதை மூமெண்ட்டும் வந்து போகும். ஸோ இந்த வழக்க ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக வந்து கங்கா சும்மா இருக்க மாட்டாங்க. குமரன்கிட்ட பேசியே ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக இருப்பாங்க. Because இன்றைக்கி எதுவுமே சாப்பிடாம மயக்கட்டு விழுந்திருக்காங்க சீரியலில். அப்கமிங் டேஸில் அவர்கிட்ட பேசினா தான் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குன்ற மாதிரி தான் கண்ணோட்டம் போகும். ஸோ பேஸ்ட் ஆன் அந்த கேரக்டர் வச்சு தான் போகும். ஸோ இன்னும் தரமான சம்பவம் இருக்குது அப்படின்றது தான். ஓகே, ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.